Okay, so pairing முதல்ல தான் அக்ஷய் கமல் வந்திருக்காங்க.
கண்ணை திறந்தாலே இவன் அடிக்க மாட்டான், கண்ணை கட்டி வேற என்ன தடிக்க போறானோ.
கண்ணை கட்டாம மாட்டாலும் சட்டி எட்டாது, கண்ணை கட்டி வேற விட்டாங்க, உடச்சாப்புலதான்.
பானைய உடைச்சிட்டான், ஒரு கேனைய புடிச்சிட்டான்.
தம்பி, நானே தர்ம சங்கடத்தை தவிச்சிட்டு இருக்கேன், தத்துவம் பேசுறியே.
யார நினைச்சிடா உடைச்ச? ஏன் இப்படி பீஸ் பீஸா உடைச்சு?
மணி, சத்தியமா இதுக்கு நீ தான் இன்ஸ்பிரேஷன். நான் உன்ன நினைச்சேன்.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை என்ன?
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
அதுக்கேண்டா பானையை உடைச்ச? டேரா போய் அவ மூஞ்சியே உடைக்க வேண்டியதானே.
ஆமா, மறந்தே போச்சுடா.
எந்த கோமாளி வரணும்னு இவ்வளவு ஆக்ரோஷம் அடிச்சு
வரணும் அப்படின்னா எனக்கு கெம்மி வரணும்.
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு
போன வாரம் தானே வேணாம்னு அவளை எதிர்த்து பேசினேன்.
ஐயா, இது வந்து
பொழுதன்னைக்கு கெமி வரணும், கெமி வரணும்.
இது எலிமினேஷன் பா. அடுத்தது இருப்பனா இல்ல இருக்க மாட்டேனான்னு தெரியல.
ஓ, சேர்ந்து போறேன்னு சொல்றீங்களா?
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
லாஸ்டா ஒரு அடி பேர் ஆயிட்டு போயிடலாம்.
லாஸ்டா ஒரு பேர்லாம் இல்லடா, நம்பிக்கை இருக்குடா எனக்கு உன் மேல.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
நம்பிக்கை நம்பிக்கை தான் நம்பி விட்டுனேன் எல்லாத்தையும்.
ஓகே, அக்ஷய் கமல், உங்களுக்கு வந்திருக்கிற அந்த கோமாளி கெட்டப் கேரக்டர் என்னன்னு பாத்துடலாம். ஓ, நீயா?
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன், எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம்.
வந்துட்டாப்பா, வந்துட்டா.
நம்ம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
வேண்டாம் வேண்டாம்டா, டேய் வேணாப்பா, சொன்னா கேளுங்கய்யா.
Super sir, come on.
பானை இங்க இருக்குது, அவர் எங்கேயோ பாத்துட்டு இருக்காரு.
அப்படியே செட்டை விட்டு போயிடுங்க.
இவர் உரி அடிக்கிறவர் இல்ல, ஒட்டடை அடிக்கிறவர். ரொம்ப நேரமா மேலேயே தேடிட்டு இருக்காரு.
என்னாச்சு? எதா உடைச்சீங்க?
ஒண்ணு இல்லையா?
என்னாச்சு?
அதேதான் அதேதான்.
எங்க பக்கம் என்ன வச்சிட்டு இருக்கீங்க? அங்க அடிக்கணும்.
சிரிக்கிறியா? வெக்கமா இல்ல?
இல்ல, சிரிப்பு வருது.
வரும்டா, வரும்.
உங்களுக்கும் இதே நிலைமை வரும். யாரு பாவமோ யாரும் விடாது, நான் சொல்றேன்.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
குரேஷி வரணும். வர வேணாம்னு இருக்கிறது வந்து
வாயில சொல்ல முடியுமா?
முடியுமா? முடியாது.
தங்கத்தூரனால நான் செஃப் ஆஃப் the வீக்ல வாங்கியிருக்கேன். கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஆனா வராம இருந்தா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
குரேஷி வேணும், தங்கதுரை வேணாம்னு சொல்லிருக்கீங்க. உங்களுக்கு வந்த கோமாளி கேரக்டர்.
ஐயோ தங்கதுரை நீங்க தான்
ஜெயிக்கிறங்கிற வெறித்தனம். ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
பிரியங்கா, உங்களுக்கு வந்திருக்கிற கேரக்டர்
என்னடா உழைப்பாளர் சில மாதிரியே நின்னுட்ட.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஏய்
டேய் தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேல பண்ண.
ஏன் இப்படி கத்திக்கிட்டு ஓடுறான்? செட்டி உள்ள கட்டெரும்பு போய் கடிச்சு வச்சிருச்சா?
பூஜா, உனக்காக வந்திருக்கக்கூடிய அந்த கோமாளி.
நமக்கு தான் வரல, விட்டுடுங்க.
ஐயோ போச்சே.
என்னடா இழிப்பு?
மயில் சிரிக்குது.
கூட இருக்கவங்க நம்ம பார்த்துக்கிட்டா மேல இருக்கும், நம்மள பார்த்துப்போம்.
இங்க பாரு, கூட இருக்கவங்களுக்கு நாங்க பாத்துருவோம்.
டேய், என்னடா கடை வாங்கி காமெடி பண்றீங்க? வா வா உட்கார் உட்கார் வா.
எனக்கு பாக்குறதுக்கு மேல பாப்பானா? என்ன
அட பேயில போவான்.
லெஃப்ட் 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 அடிடா லெஃப்ட் அடி.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அவர் கூட சமைக்கும் போது என்ன தெரிச்சதை விட அவர் நம்மளை திட்டி எச்சி தெரிச்சதான் அதிகம்.
இமோஷனல் டேமேஜ்.
பச்சை மிளகா அவர் போட்டதை விட நம்மள பச்சை பச்சையா கேட்டதுதான் அதிகம்.
மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
நீங்க ரொம்ப புகழ்றீங்க.
பாரியா, புகழ்ச்சி பிடிக்காத ஆளியா.
இந்த சீசன்லயே யாரும் பண்ணாத ஒரு சாதனையை நீங்க பண்ணிருக்கீங்க.
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
எல்லாரும் குக் பண்ணிட்டு தான் டேஞ்சர் சோன் போயிருக்காங்க. குக்கே பண்ணாம டேஞ்சர் சோன் வந்த ஒரே ஆள் அவர்தான்.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.